நரிக்குடியை தனி தாலுகாவாக மாற்ற பாடுபடுவேன் என ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் உறுதியளித்துள்ளார். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் திருச்சுழி தொகுதிக்குட்பட்ட கருவக்குடி, கல்விமடை, முக்குளம், அழகாபுரி, நாலூர், வீரசோழன், பனையூர் போன்ற பகுதிகளில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சேர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மருதுபாண்டியர்கள் பிறந்த ஊரில் மணிமண்டபம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் எனவும், நரிக்குடியை தனி தாலுகாவாக மாற்ற பாடுபடுவேன் எனவும் உறுதியளித்தார்.
நரிக்குடியை வந்து தனி தாலுகாவாக ஆக்குவதற்கு, ஏன்னா இங்கிருந்து உள்ளாக்கரை இந்த பக்கம் இருந்து வெகு தூரத்தை வந்து திருச்சுழிக்கு தான் போறாங்க. அதனால நரிக்குடியை வந்து தனி தாலுகாவாக ஆக்குவதற்கு முயற்சி எடுப்பேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். கொரோனாவுக்கு முன்பு வந்து நம்ம ரயில் வந்து நரிக்குடி திருச்சுழி ரயில் நிலையங்களில் நின்று போச்சு. இப்ப அந்த கொரோனாவுக்கு பிறகு அந்த ரயில் வந்து இந்த ரயில் நிலையத்தை நிக்கல, அந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ். நான் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதல் கோரிக்கையாக அந்த ரயில் வந்து நரிக்குடியிலே திருச்செல் நிற்பதற்காக உறுதி செய்ய வருவது என்று கூறி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.